கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மிகவும் முக்கியமான தகவல். சகோதரர் MD Jegan அவர்கள் ஹெவன்லி லேடார் மினிஸ்ட்ரி என்ற ஊழியத்தை அவர்கள் ஆரம்பித்து செய்து வருகிறார்கள். அந்த ஊழியத்தின் மூலம் அநேக பேருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடைசி கால எச்சரிப்பு செய்திகள் வழங்கப்பட்டு ஜனங்களை அவர்கள் ஆயத்தப்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இந்த HLM என்ற சேனலானது தற்சமயம் சில டெக்னிக்கல் இஷ்யூவால் தடைபட்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக தற்சமயம் இந்த சேனல் மூலமாக வார்த்தைகள் பிரசங்கிக்க முடியாத நிலை சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இதை மீட்டெடுப்பதற்கான சில காலதாமதம் ஆகும் என்ற நிலை இருப்பதால் இவர்கள் ஒரு புதிய சேனலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த சேனல் YTV என்ற பெயரில் உள்ளது. அதை எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக நம் பிரதர் MD Jegan அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலியை இப்பொழுது நீங்க பாருங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HLM channel பார்க்குற உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு 2-3 நாளாக நம்ம HLM channel வரல. இப்போ ஒரு வாரமாக அது பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க ஆஃபீஸ்க்கு, சேனல் என்னாச்சு, ஏன் வரல, மெசேஜஸ் வரல அப்படின்லாம் கேட்டீங்க. நாங்கள் ஒரு சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் அதில் இருக்குது. ஸோ அது சில சூழ்நிலைகளால் வர முடியல. திருப்பி கொண்டு வந்துடலான்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். வந்துரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது அது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, ஏற்கனவே நம்ம HLM channel பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதில் YTVன்னு ஒன்று நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த YTVயை நம்ம தனியாக பண்ணுறோம். இப்போது HLM channel மாதிரியே யூடியூப்பில் YTV LHM அப்படின்னு ஒரு சேனல் வருது. இப்போ நீங்கள் பார்த்த இது நம்முடைய புது சேனல், அதாவது HLM உடைய இன்னொரு சேனல். இந்த சேனலில் நம்ம ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். இந்த வாரத்திலேருந்தே உங்களுக்கு வீடியோஸ் இதில் வரும். கர்த்தருக்கு சித்தமானால் நீங்கள் அதை தொடர்ந்து பார்க்கலாம். சீக்கிரத்தில் HLM சேனலும் வரும். அதுக்கப்புறம் 2 சேனலும் வரும். HLM வரும், YTV LHM வரும். இந்த 2 சேனல்லையும் நம்ம ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். எதுங்க 2 சேனல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இது சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் 2 தேவைப்படுது. ஒருவேளை ஃப்யூச்சரில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இன்னொரு சேனலில் வரும். HLM users நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறவங்க இந்த YTVயும் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2 சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுக்கோங்க, ரெண்டுத்துலேயும் வரும். எதில் ஒன்று பாதிக்கப்பட்டாலும் இன்னொன்றில் வீடியோ தடபடாமல் வரதுக்காக தான் இந்த ஏற்பாடு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஊழியத்துக்கு ஒவ்வொரு விதமான எதிர்ப்புகளை நாங்கள் பார்க்குறோம். இந்த ஊழியம் தொடங்கி கிட்டத்தட்ட 22 வருஷம் முடியுது, 23வது வருஷத்தில் இருக்கிறோம். ஸோ இதில் நம்ம நிறைய ஸ்பிரிச்சுவல் தடைகள் பார்த்துருக்குறோம், மனுஷ தடைகள் பார்த்துருக்குறோம். இப்போது வேறு சில தடைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சீக்கிரம் நிவர்த்தியாகி நாம் என்ன செய்ய போகிறோம், ரெண்டு சேனலில் HLMலையும் YTV LHM ரெண்டுத்துலையும் நாம் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நாங்கள் எப்பவுமே இந்த ரெக்வெஸ்ட்டை வைப்போம், இப்பயும் வைக்கிறோம். உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த ஊழியத்துக்கு இப்போது உங்கள் ஜெபம் ரொம்ப அவசியம். ஸோ உங்களுடைய ஜெபங்களில் இடைவிடாமல் எங்களை நினச்சிக்கொள்ளுங்க. நீங்கள் எப்போல்லாம் ஜெபம் பண்ணுறீங்களோ அப்போ HLM மினிஸ்ட்ரீஸ்க்காக ஜெபம் பண்ணுங்க. இப்போது YTV LHMக்காகவும் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து இதை YTVயை பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது HLM channel வரல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கீழே லிங்க் இருக்குது, அந்த லிங்கை நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு YTV வந்துடும். ஸோ இந்த செய்தி பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி வரலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் ஒரு உதவியாக செய்யுங்க. கர்த்தருடைய ஊழியம் தடைபடாமல் நடப்பதற்கு இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்துல கேட்குறோம். கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரம் HLM வழியாகவும் YTV வழியாகவும் உங்களை தொடர்ந்து சந்திக்கிறோம். ஊழியம் தடைபடாது நடக்க எங்களுக்காக ஜெபம் பண்ணி கொடுங்க. God bless you.
டிஸ்கிரிப்ஷனில் இந்த சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம கிறிஸ்துவ பிள்ளைகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலுக்கு நாம் சப்போர்ட் செய்வது நமக்கு கடமையாகிறது. இந்த HLM 4 channel திரும்ப சீக்கிரம் வர வேண்டும். தடைகளெல்லாம் நீங்க வேண்டும். அனைவரும் இதற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டும் இதை பார்க்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவநாமம் மகிமையடையட்டும். பிரதர் சேனல் மூலமா நாம் நிறைய பயனடைந்திருக்கிறோம், இன்னும் பயனடைவோம். தேவநாமம் உயர்த்தப்படட்டும். ஆமென். இதை போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். உலகெங்கிலும் நடக்கும் நிகழ்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாய் இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.